Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு அழகான ஒரு மாந்தோப்பு ஒன்று நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் கட் ரோடு பேஸில் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 200 to 220 அடி கிடைக்கக்கூடிய ஒரு வில்லேஜ் ஏரியாவில் நம்மளுக்கு ஒரு மாந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும், ஒரு அக்ரிகல்ச்சர் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவங்க இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடமானது பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து நத்தம் செல்லக்கூடிய ரோட்டில், அதுவும் ஹைவேல நம்ம கோபால்பட்டின்ற ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் கட் ரோடு பேஸில் ஊரை ஒட்டினாப்பில் நம்மளுக்கு ஒரு மாந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாந்தோப்போட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாந்தோப்பு நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் ஷேப்பில் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரகமான மாமரம் வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கல்லா மாங்காய், இன்னொன்று செந்தூரம், இன்னொன்று பங்கனப்பள்ளி. இந்த மூணுமே கொஞ்சம் ஹை ரேட்டில் போகக்கூடிய ஒரு மாமரம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நம்மளுக்கு ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டினாப்பில், அதுவும் ஒரு ஊரை ஒட்டி தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு இந்த மாந்தோப்பானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிகபட்சமே ஒரு 10 வருஷம், அதிகபட்சம் ஒரு 12 வருஷத்துக்குள்ள மரமாக தாங்க இருக்குது. எல்லா மரமுமே நல்லா காப்பு நிலைமையில இருக்கக்கூடிய மரம் தான். எல்லா மரத்துலையும் காப்பு அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இதில் இருக்க எல்லாமே இது வந்து ரெண்டாவது உடப்புக்கு ரெடியாக இருக்குங்க. மொதல் உடப்பு வந்து உடச்சிட்டாங்க. அடுத்து வந்து ரெண்டாவது உடப்புக்கான மாமரம் தான், மாங்காய் தாங்க இதில் காய்ச்சிருக்கு. அதுவே ஓரளவுக்கு எந்த அளவுக்கு நல்லா காப்பு இருக்குன்னு பாருங்கள். இப்போ மொதல் காப்பில் வந்து எவ்வளோ காப்பு காய்ச்சிருக்கு பாருங்கள். 2 ஏக்கர் 25 சென்ட்டுக்குமே மாமரம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு போரோ ஒரு கிணறு சர்வீஸோ எதுவுமே கிடையாது, மானாவாரி தான். இன்னொன்று கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே பைப் லைன் எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம வேணும்னா ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸை வாங்கி, இப்போதைக்கு தான் சோலார் எல்லாமே கிடைக்கிது. அது அதிகபட்சம் சோலாருக்கு வந்து ஒரு 50 ரூபா செலவாகும். ஒரு போரை போட்டு இந்த இடத்த வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். போர் போட்டு சோலார் வைக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 1.5 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபாக்குள்ள தாங்க செலவாகும். இதை வந்து நம்ம ஒரு போர் போட்டு கூட இந்த மாமரத்துக்கு எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் போட்டு இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய, நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய தோட்டமாக தாங்க நம்மளுக்கு இந்த மாந்தோப்பு அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி என்னென்ன டீட்டெயில் வேணுமோ நாங்களே எல்லாமே நேராக கொடுக்க தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு விலையை குறைச்சி நாங்கள் பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஊரை ஒட்டி, அதுவும் தார் ரோடு ஃபேஸில் மாமரம், நல்ல ஈல்டு, நல்ல வருமானம் தரக்கூடிய தோட்டம் வந்து நம்மளுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க வந்திருக்கு. 25 லட்ச ரூபா தான் ஏக்கரு வந்தால் அதுவும் மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் ரெடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு நாளுக்கு நாள் தேவைப்படும். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு குறைவான விலையில் நல்ல தோட்டமோ இல்லை தென்னந்தோப்போ ஒரு எம்டி லேண்டோ எடுத்து போடவோ நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.